ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சிக்கன் அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அது கூட மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கல் உப்பு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதை வேகிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிப்போம். நல்லா மிக்சிங் ஆகிற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இப்போது குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர அளவுக்கு வேக வச்சுருவோம். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிய வெங்காயம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதங்கின பிறக்கா இஞ்சி பூண்டு இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தக்காளியை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட நம்ம கல் உப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே சிக்கன் கிரேவிலேயே கல் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு கல் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள், வதங்கிட்டே இருக்குது. இப்போ வதங்கி வந்த உடனே நம்ம அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து கிரேவி வந்து செய்கிறதுக்காக தனியாக வந்து சிக்கனை நம்ம விசில் விட்டு வச்சுருக்கோம். அதை எடுத்து இப்போது இந்த மிக்சர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கொதிக்க கொதிக்க வச்சுட்டு நம்ம அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு தேவையான கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக கடல, அதுக்கு தேவையான மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, சின்னதாக ஒரு 3-4 துண்டு பட்டை, அரை ஸ்பூன் வந்து மிளகு, சோம்பு கொஞ்சம், 2 இல்லை 3 லவங்கப்பூ. இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிப்போம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக கிரைண்ட் பண்ணிப்போம். கிரைண்ட் பண்ணி முடித்தாச்சு. இப்போது குழம்பு நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோவில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சு வரட்டும். வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டு
இப்போது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.